Ranveer Singh, Deepika Padukone divorce பண்ண போறாங்களா? ஐஸ்வர்யா ராய், அபிஷேக் பச்சன் பிரிய போறாங்களா? அம்பானி ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு ஜோடியா வரல. கரெக்டுங்க, நம்ம கிசு கிசுக்கிறோம் காசிப். இதை பத்தியான வீடியோ இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி புரளி பேசுறது, கிசு கிசு பேசுறது உங்க ஆஃபீஸ்ல பேசுறாங்களா? நீங்க பேசுறீங்களா? காசிப்க்குன்னு ஒரு நாள் இருக்குங்க டெடிகேட்டடா. August 6 இந்த நாள் பாத்தீங்கன்னா கிசு கிசுக்குன்னு ஒரு டேட்டை வந்து டெடிகேட் பண்ணிருக்காங்க. இதே August 6, 1881 பிறந்த லவ்லா பார்சன்ஸ், இந்த பெண்மணி காலமினிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிசு கிசு கட்டுரையாளர். ஸோ இவங்க வந்து யூஎஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கிசு கிசு எழுதியிருக்காங்க. நிறைய பப்ளிஷிங் புக்ஸ்ல, நிறைய நியூஸ் பேப்பர்ஸ்ல அந்த காலத்துல கிசு கிசு எழுதியிருக்காங்க. 1881 August 6 பிறந்த தினத்தை இவங்க நினைவா காசிப் டேன்னு சொல்லிட்டு யூஎஸ்ல அனுசரிக்கிறாங்க. ஸோ இந்த காசிப் வந்து நம்ம எல்லாருமே வந்து ரொம்ப தெரிஞ்சதுதாங்க. மற்றவங்களுடைய பர்சனல் லைஃப் தேவையில்லாம பேசுறது, பிரைவேட் லைஃப்பை பத்தி பேசுறது, முக்கியமா வந்து நம்ம சினிமா ஸ்டார்ஸை வந்து கிரிக்கெட் பிளேயர்ஸ் இவங்களெல்லாம் பத்தி நம்ம நிறைய காசிப் பண்ணுவோம். ஆஃபீஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய மற்றவங்களை வந்து காசிப் பண்ணுவோம் இல்லையா? அந்த கிசு கிசுப்போம், புரளி பேசுகிறோம் அப்படின்னுவோம். முக்கியமாக வந்து கிசு கிசு பேசுறது தாங்க இந்த காசிப் டே. ஸோ ஆச்சரியமா இருக்கு பாருங்க, காசிப் டேக்கு கூட ஒரு நாள் டெடிகேட்டடா யூஎஸ்ல வச்சிருக்காங்க. நேத்து வந்து பிளாகிங் டே, பிளாகர்ஸ் டேக்கு ஒன்று வீடியோ போட்டிருந்தேன், பாத்தீங்களா? லவ்லா பர்சன்ஸோட கிசு கிசு கட்டுரைகளை பாத்தீங்கன்னா நியூஸ் பேப்பர்ஸ்க்கு மேல நிறைய பப்ளிஷர்ஸ் வந்து பண்ணிருக்காங்க. 700 பப்ளிஷர்ஸ் கிட்ட அவங்களுடைய கட்டுரைகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 20 மில்லியன் பீப்புளுக்கு மேல அவங்களுடைய கிசு கிசு படிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு வகையான ரெக்கார்டு தாங்க. இந்த கிசு கிசு பத்தி சில சுவாரஸ்யமான இன்ஃபர்மேஷன் நம்ம இப்ப பார்க்கலாம். அந்த லாலா பார்சன்ஸோட போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்துருக்கேன். Spilling the tea, spilling the beans, இந்த மாதிரி ஆன்லைன்ல வந்து காசிப்பை பத்தி எழுதுறவங்களை கூட சொல்லுவாங்க. காசிப்னா பேசிக்கா பாத்தீங்கன்னா ஒரு ஐடல் டாக், தேவையில்லாத பேச்சு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா rumour about somebody's personal life, இதுதான் வந்து காசிப் அப்படின்னு சொல்றாங்க. காசிப் அப்படின்ற ஒரு பேர்ல வந்து பேண்ட், காசிப் பேண்ட் ஒரு ரொம்ப ஃபேமஸான பேண்ட் உலகத்துல இருக்குங்க. காசிப்ன்ற பேர்ல யூஎஸ்ல சீரியல்ஸ் நிறைய வந்தது. மோர் தென் 100 எபிசோட்ஸ்க்கு மேல ரன் ஆன காசிப் சீரியல் இருக்கு. காசிப்புக்குன்னு சொல்லி நிறைய பப்ளிகேஷன்ஸ், புக்ஸ் நிறைய வந்ததுங்க. அந்த மாதிரியான பத்திரிகைகளுக்கு வந்து பேர் என்ன சொல்லுவாங்கன்னா டெப்லாய்டு மேகசைன் அப்படின்னு சொல்லுவாங்க. டெப்லாய்டு மேகசைன் இந்த மாதிரியான பதிப்பகத்தை வந்து ராக் நியூஸ் பேப்பர்ஸ், ராக்ஸ் அப்படின்ற அழைச்சிருக்காங்க. காசிப்ஸ்ல கூட மூணு வகையா இருக்கு அப்படின்றாங்க. Positive gossip, negative gossip, neutral gossip அப்படின்னு சொல்றாங்க. இந்த காசிப்ஸ்னால நிறைய ஏன்ஷியன்ட் டைம்ல பாத்தீங்கன்னா லாங்குவேஜஸ் வளர்ந்துருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா மக்கள் வந்து சைகை மொழியில இருந்து பேசுறதுக்கு ஸ்போக்கன் லாங்குவேஜ் நிறைய வந்தது, லாங்குவேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. விசித்திரமா இருக்கு இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா ஏன்ஷியன்ட் காலத்துல இருந்து இந்த காசிப் இருக்கு. இந்த கிசு கிசு வந்து எப்ப ஆரம்பிச்சது எப்ப முடியுதுன்னே சொல்ல முடியாது. 1930s 1940ஸ்லாம் பாத்தீங்கன்னா வால்டர் வின்ச்சல் அப்படின்ற ஒரு காலமிஸ்டோட கிசு கிசு கட்டுரைகள் வந்து ரொம்ப ஃபேமஸா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. கிசு கிசு பேசுறாங்க பாருங்க நிறைய பேர். அவங்கள சில வகையான பெயர்கள்ல வந்து ஆங்கிலத்தை அழைக்கிறாங்க. அதுல சில வகைகள் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நான் சொல்றேன் பாருங்க. Blabber mouth, chatterbox, busybody, chatterer, fligger tikkibet, gossip monger, informer, meddler, news monger, parrot, prattler, sandal mongler. இந்த மாதிரி விதவிதமான பெயர்கள்ல வந்து கிசு கிசுக்கிறவங்கள வந்து உலகத்துல கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. காசிப் டே August 6 லோலா பார்சன்ஸோட பிறந்த நாள்ல வந்து நம்ம அனுசரிக்கிறோம். காசிப் டே உங்களுக்கு பிடித்தமா காசிப் பண்ணுங்க. அது பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சென்னை இந்தியன் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.